கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் சுமார் 4 கோடியே 39 லட்சம் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்கான பணியினை மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் பூமி பூஜைகள் செய்து பணிகளை துவக்கி வைத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் பொதுமக்களின் கோரிக்கையை நிறைவேற்றிடும் வகையில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் 4 கோடியே 39 லட்சம் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. பர்கூர் தீயணைப்பு நிலையம் அருகில் அமைக்கப்பட உள்ள புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்கான பணிகள் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. மேலும் இந்த பூஜையில் கலந்து கொண்ட கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் திமுக சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் கலந்து கொண்டு புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்கான பணியினை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் நடைபெற்ற இந்த விழாவில் ஒன்றிய செயலாளர்கள் ராஜேந்திரன், அறிஞர், பேரூராட்சி தலைவர் சந்தோஷ்குமார், காவல் துணை கண்காணிப்பாளர் முத்துகிருஷ்ணன், தேசிய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் சந்திரமோகன், முன்னாள் சேர்மன் பாலன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
சந்தோஷ் வந்தா சரி.
జ్యేష్ఠరాజం బ్రహ్మణాం బ్రహ్మణస్పదాయ నమః ఓం ఘనాధ్యక్షాయ నమః ఓం బాలచంద్రాయ నమః ఓం ఋగ్వేదాజుర్వేద సమవేతాద్రవణः धूपमाघ्रापयामि। धूपदोः भूतं ददाति मतव्यो सानीति एकदा ब्रह्मणुपहारति एकदैव जमान आयुस्तेजो ददाति। महागणपति समस्त देवताभ्यो नमः।
அண்ணா, அங்கே முன்னாடி நிற்கிறாங்க.
दर्शयामि।
உள்ளாட்சி பிரதிநிதி வாங்க கூட.
ஊர் பெரியவங்க எல்லாம் வந்துக்கிறாங்க. எல்லாரும்.
அங்க செங்கல் அங்க. ஓம் பூர்புவஸ்சுவஹ.
முன்னாடியே செட் ஆச்சு.
போதும்.
போதும்.
ஸ்வீட் கொடுத்துருங்க, ஸ்வீட்.